Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸார் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாரோட கேள்வியாக இருந்தது என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். உள்ளே என்ட்ரு ஆனோடனேயுமே இது மாதிரி வந்துட்டு அம்பர்லா வச்சுருந்தாங்க. இது வந்து 199 வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸார் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் பேஸ்மெண்ட் 1ல் வந்து இருக்குது. மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு 49 ருபீஸ் ஆஃபரில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக எக்ஸ்பைரி ஆகக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்லாம் கிடையாது. 26 வரைக்கும் வந்துட்டு எக்ஸ்பைரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இதில் இந்த மாதிரி ஷாம்பு, ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் கோம்பு, அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுல், இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே ரேண்டமாக வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 99 ருபீஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட பாக்ஸஸ், கண்டெய்னர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து இந்த மாதிரி நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கண்டெய்னர்ஸ் தான் அதிகமாக வந்து இருந்துச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு செட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி 2 பாக்ஸ், 3 பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செட்டாக இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸ் கூட வந்துட்டு 99 ருபீஸ் ஆஃபரில் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ட்ரன்ஸில் வச்சுருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த வீக்கில் என்னென்ன ஆஃபரில் இருக்கோ அது எல்லாமே வந்துட்டு என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ரேக்கில் வந்துட்டு ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு அம்பர்லா தான் வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் டவல், அதுக்கப்புறம் பக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து ஆஃபரில் வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் 99லேருந்து 199க்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
32 இன்ச்சஸ் LED Fox sky அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டில் 7500 ருபீஸ் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. கேஸ் ஸ்டவ்லாம் 2000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்சஸ்லாம் செம்மையான ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த நியூ இயர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி லக்கேஜஸ்லாம் வந்து ஃப்ளாட் 75% ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதில் மைக்ரோவன், அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு டின்னர் செட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆஃபரில் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா Christmas collections, new year collections பார்க்குறதுக்கு தான் வந்து போக போகிறோம். மென்ஸ்க்கு வந்துட்டு இது மாதிரி டெனிம்ஸ்லாம் buy one get one free ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
லேடிஸ்க்கு, கிட்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஆக்சசரிஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க இந்த தடவை. லாஸ்ட் வீடியோலாம் செக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை விட இந்த தடவை ஆக்சசரிஸ் வந்து நிறையவே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை காய்ஸ், அதனால் வந்துட்டு என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, சீக்கிரமாக அடுத்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு உங்களுக்காக இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பெருசாக ஒன்றும் அப்டேட் பண்ணல, அந்த கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ 299ல் இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், அதில் இருந்த மாதிரி எதுவுமே இதில் இல்லை. 299ல் எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் தான் வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு பை 3 எடுத்தால் 100 ருபீஸ் ஆஃபர் அப்படின்ற மாதிரி குர்த்திஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே வந்துட்டு நியூ அரைவல் ப்ராடக்ட்ஸ் தான். இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த ஒரு ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக போய் கிராப் பண்ணிக்கோங்க. இந்த நியூ இயர் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு வெஸ்டர்ன் ஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் இண்டோ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸில் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரேண்டமாக வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். எல்லாத்தோட ப்ரைஸும் பார்த்தோன்னா உங்களுக்கு 399லேருந்து 599, 799க்குள்ளே முடியக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே வந்து நான் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து காமிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் அப்படியே வந்து ரேண்டமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெஸ்டர்ன் வியர் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். கிட்ஸ் கலெக்ஷன்ஸ், மென் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. அது இல்லாமல் வீட்டுக்கு தேவையான வெசல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டெய்னர்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், க்ராசரி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ஃபெஸ்டிவ் குர்த்திஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே நியூ அரைவல் தான் வந்து பார்த்துட்ருக்கோம்.
அடுத்ததாக வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைட் ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே பேண்ட்டு, டிஷர்ட் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இதில் வந்துட்டு சைஸ் XXL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்துட்டு 15 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு XXL size வரைக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கஃப்தான் ஸ்டைலில் இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 499 தான். இதில் வந்து ஒரு 3 to 4 varieties வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது 499 கலெக்ஷன்ஸ் தான். 499ல் இந்த தீபாவளிக்கு ரீஸ்டாக் பண்ண நிறைய கலெக்ஷன்ஸ் தான் வந்து இருந்துச்சு. புதுசாக 1-2 பீசஸ் தான் வந்து இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே வந்துட்டு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் புதுசாக வந்திருக்குது. ஆல்ரெடி இருந்ததெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கல. இந்த தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் நிறையவே இருந்துச்சு. புதுசாக வந்திருக்கிறது கொஞ்சம் தான் வந்திருக்கு. 499 கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜீன்லாம் வந்து பார்த்தோன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. குட்டீஸோட கலெக்ஷன்ஸ்லாம் டிஷர்ட்லாம் 149 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே. மென்ஸோட பேண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோன்னா 499லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ட்ரௌசர்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவல் வந்திருக்கு. ஷர்ட்டும் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. 399லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஜெர்கின், தெர்மல் வேர் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு 699 தான். இதில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் 1-2 பீஸ் தான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஹூடி ஸ்டைலில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மி தான். 299லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ரைஸ்க்கு இந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து கிடைக்குமா வெளியிலனா கண்டிப்பாக கிடைக்காது. இதோட ப்ரைஸ்லாம் 1500 கம்மியாக நம்ம எங்கேயுமே வாங்க முடியாது. சைஸ் வந்து பார்த்தோன்னா 1 இயர் பேபிலேருந்து ஒரு 14 to 15 years kid வரைக்கும் வந்து போடக்கூடிய சைஸ் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி ஷர்ட் டைப்பு, பனியன் டைப்பு இது மாதிரியும் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது மென்ஸோட டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 399ல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததான் வந்துட்டு இந்த மாதிரி பேண்டிஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு செட் ஆஃப் 3 வந்து 149 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஹை ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 179 வரைக்கும் போகுது, அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி 249ல் ஏகப்பட்ட இந்த மாதிரி குர்த்திஸ், ட்ரெஸ்ஸஸ் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். கிட்ஸ்க்கு வந்துட்டு 199லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து கேர்ள் பேபிக்கு, பாய் பேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ஷர்ட் எல்லாமே ஒரு 4 to 5 years இருக்கக்கூடிய கிட் போடக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு 299, 399 இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே பாய் பேபிக்குள்ள கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நைட் ட்ரெஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாருமே வந்து வியர் பண்ணலாம், விமன்ஸும் வியர் பண்ணலாம், கிட்ஸும் வந்து வியர் பண்ணலாம். அது மாதிரி வந்து இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு 13 இயர்ஸ் அபோவ் இருக்கக்கூடிய கிட் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து விமன்ஸை யூஸ் பண்ணலாம். அது மாதிரி சைஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது XXL வரைக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு டிஷர்ட்லாம் 199 வந்துட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நியூ அரைவல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே இப்போது ஸ்டாக் அவுட் ஆகிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் இருக்கிறத மட்டும் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்லாம் 299லேருந்து கிட்ஸ்க்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. செட் ஆஃப் 2 ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு 250, 300, 500க்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு பேபி கேர்ளுக்கு. அதான் வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நைட் ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க இந்த தடவை. அதுக்கப்புறம் 149 ருபீஸில் இருக்கக்கூடிய டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் ஏகப்பட்டது கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்ல, அதனால சீக்கிரமாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். நிறைய வந்து ப்ரைஸ் வந்து 50% ஆஃபரில் வந்து போட்டிருக்காங்க. இதில் போட்டிருக்க எம்ஆர்பி கிடையாது. இது வந்து ஃபுல்லாக இங்கே இருக்கிறது எல்லாமே 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான். க்யூட்டாக இருக்கக்கூடிய சாண்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெட் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீயில் டெக்கரேட் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு 50% ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பாதாம், முந்திரி எல்லாமே வந்து ஆஃபரில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதோட சைஸ் எல்லாம் பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பாதாம் முந்திரி தான். அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி ஷாம்பு, கண்டிஷ்னர், அதுக்கப்புறம் வந்துட்டு சோப்பு, பாடி வாஷ், இது எல்லாமே பை ஒன் கெட் ஒன், அதுக்கப்புறம் 40% ஆஃபர், 50% ஆஃபர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆஃபரில் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு க்ராசரி ஐட்டம்ஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு எப்பயும் இருக்கக்கூடிய ஆஃபர் தான். எப்பயுமே வந்து ரைஸும் ஆயிலும் வந்து ஆஃபரில் போடுவாங்க. அந்த ஆஃபர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, எப்படியும் நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூஜி, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா க்ராசரி ஐட்டம்ஸ்லேயும் வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி லிக்விட் டிட்டர்ஜென்ட், அதுக்கப்புறம் பவுடர் டிட்டர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஆஃபரில் இருந்துச்சு.
நெக்ஸ்ட் வந்துட்டு கிட்ஸோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு பேக்கே வந்துட்டு ஜஸ்ட் 99 தான். அதில் கலர் பென்சில்லேருந்து ஸ்கெட்சு, நோட்டு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க உள்ள. பென்னு, பென்சில், ரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 99 ருபீஸில் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக டாய்ஸ் கலெக்ஷன்ஸ்லலாம் வந்துட்டு கொஞ்சம் டாய்ஸ்லாம் 50% ஆஃபரில் வந்து இருந்துச்சு. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். கிறிஸ்மஸ் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு 50% ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததான் வந்துட்டு இப்போ நம்ம பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம். இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் 99 ருபீஸில் இந்த 4 பீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கண்டெய்னர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே 99 ருபீஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் ஏகப்பட்டது காமிச்சிருந்தேன், அது எல்லாமே சோல்ட் அவுட். இப்போ வந்து புதுசாக ரீஸ்டாக் பண்ணிகிட்ருக்க கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு அல்டிமேட்டான ஒரு ஐட்டம் தான் காமிச்சிட்ருக்கேன். இது என்னடா இது ப்ளம் கேக் மாதிரி இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த எலைட் கேக் இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த ஜாக் ஃப்ரூட் அடிச்சிக்கவே முடியாது. இந்த ஜாக் ஃப்ரூட் கேக் வாங்கியிருந்தேன் நான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் ஃபீல் பண்ணேன், ஏன்டா ஒன்றே ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எலைட் பிராண்டில் அந்த ஜாக் ஃப்ரூட் கேக் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எப்படியும் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்காக. நெக்ஸ்ட் வந்துட்டு வீட்டுக்கு தேவையான வெசல்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தடவை நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டீல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. சில ப்ராடக்ட்ஸ் வந்து 50% ஆஃபர்லேயும் வந்து இருக்குது. அது எல்லாமே வந்துட்டு நிறைய வச்சுருக்காங்க. இந்த தடவை வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதிலே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு 50% ஆஃபர்லேயும் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாத்திரம் வைக்கக்கூடிய ரேக்லாம் கூட இந்த தடவை வந்து இருந்துச்சு. அந்த ஸ்டாண்டோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 2700 சம்திங் வருது. இதில் நீங்கள் பை ஒன் கெட் ஒன் வந்து வாங்கிக்கலாம். அதே ப்ரைஸுக்கு நீங்கள் வந்துட்டு வேறு ஏதாவது பொருளை வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாளியெல்லாம் குட்டிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேரியர் செட்லாம் கூட வந்து வச்சுருந்தாங்க. இடியாப்பம் செய்யக்கூடிய இந்த மாதிரி ட்ரே கூட வந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக வந்துட்டு இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய 99 ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பவுல் செட்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 99லேருந்து 149 வரைக்கும் வந்து போகுது. இல்லை நிறைய கலர்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பிளாஸ்டிக் தான். இது வந்துட்டு பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட்டும் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணக்கூடிய கண்டெய்னர்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பிளேட் வித் பவுலோட 199ல் நிறைய ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சு. இதில் 149லையும் இருந்துச்சு, 199லேயும் வந்து இருந்துச்சு. நிறைய கொண்டு வந்துருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஃபுட் கிரேட் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக வந்துட்டு இந்த ட்ரே வந்து லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் வீடியோவில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தான் வந்துருக்கு. அதெல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இது சிங்கிள் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு 99 ருபீஸ் ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்கை பேக் வந்துட்டு ஜஸ்ட் 599ல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆஃபரில் நிறைய பேக் இருக்குது பாருங்கள். எதை எடுத்தாலும் 599 தான். 799, 899ல் இருந்தது எல்லாமே 599ல் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த நாப்கினோட ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. இதெல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸில் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் மாமா எர்த் ப்ராடக்ட் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷீட் மாஸ்க், ஃபேஸ் வாஷ் அப்படின்னு சொல்லிட்டு சோப்பு எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் 99 ருபீஸ் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பில் போடுறதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதில் டவல், பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரேண்டமாக மிக்ஸ் பண்ணி வந்து இருந்துச்சு. இதெல்லாமே ஜஸ்ட் 99 தான். அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி குல்ட்டெல்லாம் வந்துட்டு 899ல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து குளிர்காலம்னால கண்டிப்பாக இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ்லாம் நம்ம வந்து வாங்குவோம். அது எல்லாமே 899ல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த 99 ருபீஸில் இருக்கக்கூடிய சிங்கிள் பெட்ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்காக வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் பக்கத்துலேயே ட்ரெண்ட்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தோன்னா பிளாக் ஃப்ரைடே sale அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சீக்கிரமாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த ஆஃபர்லாம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் திருப்பி திருப்பி கேட்குறேன். ரீசெண்டாக வந்துட்டு ஷாப்பில் எல்லா ஷாப்லேயும் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. பிளாக் ஃப்ரைடே ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வரப்போதில்ல, அதனால வந்துட்டு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் மாலை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.